கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதினு மக்களால் அழைக்கப்பட்டு வந்த சரோஜா தேவி அம்மையார் அவர்கள் 87 வயசுல காலமாயிட்டாங்க சமீபத்துல. அவங்களுடைய திரை வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளா ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். 1938ல கர்நாடகாவில் பிறக்கிற சரோஜா தேவி அம்மையார் அவர்கள் முதல் முறையா சினிமால என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நடனம் கத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா முதல் படமான மகாகவி காளிதாஸ் கன்னட படத்துல அறிமுகம் வராங்க. அவங்க நேரம் என்னன்னு தெரியல, முதல் படத்துக்கே தேசிய விருது கிடைச்சி ஒரு ராசிய நடிகையா மாறுறாங்க. 1958ல எம்ஜிஆர் கூட நாடோடி மன்னன் இந்த படத்தை நடிக்கிறாங்க. இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதுக்கப்புறமா அவங்க திரை வாழ்க்கையே மாறிடுது. கல்யாண பரிசு, வேட்டைக்காரன் சொல்லிட்டு தமிழ் ரொம்ப பிஸியா வராங்க. தெலுங்குலயும் நிறைய படம் பண்றாங்க. தமிழ் தெலுங்கு சேர்த்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட படங்கள் நடிக்கிறாங்க. அதுல குறிப்பிடும்படியா சொல்லப்போனா நம்ம எம்ஜிஆர் கூட மட்டும் 25 படங்கள் கதாநாயகியோ, சிவாஜி கூட மட்டும் 22 படங்கள் கதாநாயகி நடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு 60s 70s காலகட்டங்களில் ரொம்ப பீக்ல இருந்த ஆக்ட்ரஸ் தான். ஒரு கட்டத்துக்கு மேல ஜெயலலிதா, KR Vijay வருகைக்கு அப்புறமா நம்ம சரோஜாதேவிக்கு வாய்ப்புகள் குறைஞ்சு திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப சினிமா விட்டு விலகிட்டாங்க. 2009ல சூர்யாவுடைய ஆதவன் படத்தில் நடிச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. இப்படி கலைத்திறமை பாராட்டி மத்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருது கொடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு சினிமால ரொம்ப ஒரு புகழ்பெற்ற நடிகை தான் சரோஜா தேவி அம்மையார் அவர்கள். உங்களுக்கு சரோஜா தேவி அம்மையார் எந்த அளவுக்கு பிடிக்கும்? அவங்க படங்களை பார்த்திருக்கீங்களா? எது பிடிக்கும்? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.